தன்னுடைய அறிவையும் செல்வத்தையும் இந்த சமூகத்தின் வளர்ச்சிக்காக எவனொருவன் செலவழிக்கின்றானோ அவன்தான் உண்மையான அறிவாளி. சமூகத்தில் இருக்கக்கூடிய ஒரு தனி மனிதன் உங்களுடைய அறிவாலோ செல்வத்தாலோ பாதிக்கப்படுகிறான் என்றால் அந்த அறிவு இருந்து எதுக்குங்க, அந்த செல்வம் இருந்து எதுக்கு? ஆகவே அறிவையும் செல்வத்தையும், முக்கியமா அறிவு, மாணவர்கள் எடுத்துக்கொண்டார் அறிவை எப்படி பயன்படுத்த வேண்டும் என்று நினைத்துக் கொள்ளுங்கள். ஏன்னா அணு விஞ்ஞானிக்கும் தீவிரவாதிக்கும் ஒரே அறிவு தான், அணுகுண்டு தானே அவங்களுக்கு செய்ய தெரியணும். ஆனா அப்துல் கலாமை நாம் அணு விஞ்ஞானி என்று தூக்கி கொண்டாடுகின்றோம். ஏன்? நாட்டின் வளர்ச்சிக்காக அவர் தன்னுடைய அறிவை பயன்படுத்தினார். ஆனா தீவிரவாதி எதுக்கு பயன்படுத்துறான்? அதே அணுகுண்டு தானே, மக்களை அழிப்பதற்காக பயன்படுத்துகின்றான். இதுதான் வித்தியாசம். அறிவை எங்கே எப்படி பயன்படுத்த வேண்டும் என்று நீங்கள் இப்பொழுதே தீர்மானித்துக் கொள்ளுங்கள். நீங்கள் போடுகின்ற ஒற்றை கையெழுத்து நாளைய சமூகத்தை மாற்ற வேண்டும், நாளைய நாட்டின் தலைவிதியை மாற்ற வேண்டும் என்று நினைத்துக் கொள்ளுங்கள். எல்லாரும் படிக்கிறாங்க, நானும் படிக்கிறேன், படிக்காதீங்க. இந்த சமூகத்தில் நீங்கள் ஏதாவது ஒரு மாற்றத்தையோ தாக்கத்தையோ ஏற்படுத்துகின்ற அளவிற்கு உங்களுடைய அறிவு பயன்படுத்தப்பட வேண்டும். காமராஜ் காமராஜ்னு ஒருத்தர் இருந்தார். நம்ம எல்லாம் நல்லவங்களை சீக்கிரமா மறந்துடுவோம். காமராஜ் பாத்தீங்கன்னா அவர்கிட்ட ஒருத்தர் அவருடைய மகனுக்காக எம்எஸ்சி கெமிஸ்ட்ரி சீட் வாங்குறதுக்கு வராரு பிரசிடென்சி காலேஜ்ல. அவர் காங்கிரஸ்ல இருந்தவர். அவர் என்ன பண்றாருன்னா, எனக்கு எப்படியாவது ஒரு சீட் வாங்கி கொடுங்க என் பையனுக்கு அப்படின்னு சொல்லும்போது காமராஜர் அந்த லிஸ்ட்டை பாக்குறாரு. பார்த்துட்டு சீஃப் செக்ரட்டரியை கூப்பிடுறாரு. இப்படி நமக்கு தெரிஞ்ச ஒருத்தர் கேட்கிறாரு, ஏதாவது செய்ய முடியுமான்னு பாருன்னு சொல்லும்போது சீஃப் செக்ரட்டரி சொல்றாரு, இருபத்தஞ்சே சீட்டு தான், அதுக்கு மேல சீட்டு கிடையாது, எல்லாம் ஃபில் ஆயிடுச்சு, இனி ஒன்றும் பண்ண முடியாது அப்படின்றாரு. ஏன்பா நல்லா படிக்கிற பையன்பா ஏதாவது செய்யுன்னு சொல்லும்போது சீஃப் செக்ரட்டரி சொல்றாரு, இல்ல நமக்கு அந்த மாதிரி வசதிகள் இல்லை, இருபத்தைந்து பேர் இருக்கக்கூடிய அளவுக்கு தான் கிளாஸ் இருக்கு, லேப் இருக்குன்னு சொல்றாரு. அது என்ன லேப் அப்படின்னு கேட்கிறாரு காமராஜ். இந்த சோதனையெல்லாம் செஞ்சு பார்ப்பாங்கல்ல அந்த இடம். சரி, அந்த இடத்துல எவ்வளவு நேரம் மாணவர்கள் இருப்பாங்க? மூணு மணி நேரம் இருப்பாங்க. அந்த நேரத்துல இந்த கிளாஸ்ல யார் இருப்பா? ஒருத்தர் இருக்க மாட்டாங்க. கிளாஸ்ல இருக்கும்போது லேப்ல யார் இருப்பா? ஒருத்தர் இருக்க மாட்டாங்க. என்னையா இது? உடனே போடு, இருபத்தஞ்சு சீட்டை எக்ஸ்ட்ரா போடு, இருபத்தஞ்சு சீட் அட்மிஷன் கொடுங்க. மூணு மணி நேரம் இந்த மாணவர்கள் இங்கே இருக்கும்போது இருபத்தஞ்சு மாணவர்கள் இந்த லேப்ல இருக்கும்போது இருபத்தஞ்சு மாணவர்கள் வகுப்பறையில் இருக்கட்டும் அப்படின்னு சொல்றாரு. அதுக்கும் அந்த சீஃப் செக்ரட்டரி விடுற மாதிரி இல்லை. அப்படி ஒரு ஜீவோவே இல்லை. ஜீவோ இல்லையா? எழுதி கொண்டு வா, நான் கையெழுத்து போடுறேன், அதுதான் ஜீவோ ஆர்டர்னு அப்படின்னாராம். ஒற்றை கையெழுத்து, காமராஜரின் ஒற்றை கையெழுத்து இருபத்தைந்து பேரின் படிப்புக்காக. இதுதான் ஏதோ படிக்கிறோம், எங்கே போய் உக்காடுறோம் இல்ல, எங்க போய் உக்காரணும், என்ன கையெழுத்து போடணும், நீங்க போடுற அந்த ஒற்றை கையெழுத்து இந்த சமூகத்தின் தலைவிதியை மாற்றக்கூடிய அளவிலே இருக்க வேண்டும். அதுதான் விஷயம்.